arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. அன்பு ஆண்மநேயம் கொண்ட நம்மவர்களே, சகோதர சகோதரர்களே, சன்மார்க்க அன்பர்களே, உலகெங்கும் உள்ள தமிழ் சகோதர சகோதரர்களுக்கும் மற்ற அனைத்து சகோதர சகோதரர்களுக்கும் பொங் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். கற்றதனால் ஆய பயன் எல்லாம் வாளரியன் நற்றான் தொழார் அர் அணின் அப்படின்றார் வள்ளுவர். ஒன்னே முக்கால் அடியிலேயே எல்லாத்தையும் அடக்கிட்டார். கடவுளின் திருவடிகளை வணங்காதவன் என்ன படித்தும் ஒரு பயனும் இல்லை. எப்படி சொல்றாரு வள்ளுவர்? வள்ளுவர் பெருந்தகை சொல்றார். கடவுளுடைய திருவடி, திருவடி எங்க இருக்குது? ஆக்கினையில் இருக்குது. ஆக்கினையில் இருக்கக்கூடிய கடவுளுடைய திருவடியை வணங்காதவன் என்ன படித்தும் ஒரு பயனும் இல்லை. நாம் ஒவ்வொருவருமே நமது சொந்த விதியை, நம்முடைய சொந்த விதியை உருவாக்குபவர்களாக இருக்கின்றோம். சொந்தமாக நாம் ஒரு விதியை உருவாக்குபவர்களாக இருக்கின்றோம். நாம் துயரப்பட்டு நாம் துயரப்பட்டு வருவதற்கு நாம் நாமே தான் காரணம். நம்ம துயரத்துக்கு நாமே தான் காரணம்ன்றார். வேறு யாரும் அல்லர். நாமே விளைவுகள், நாமே காரணங்கள். விளைவுகளும் காரணங்களும் நாம தான் அப்படின்றார். விளைவுகளும் காரணங்களும் நாம தான். காரண காரியம் காட்டிடும் வெளியின ஆரண சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி அப்படின்னார். ஒரு காரணம் இல்லாத ஒரு காரியம் நடக்காது. ஒரு காரியம் நடக்குதுன்னா ஒரு காரணம் இருக்குன்னு அர்த்தம். பொறிவாயில் ஐந்து ஐந்து வித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். யார் நீடு வாழ்வார்? ஐம்புலன்களையும் ஐம்புலன் ஆசைகளையும் ஒழித்த இறைவனது மெய்யான ஒழுக்க நெறியில், இறைவனுடைய ஐம்புலனுடைய ஆசையை அறுத்தவர் யார்? இறைவன் தான் ஐம்புலன்களுடைய ஆசைகளை ஆசைகளை அறுத்தவர். மெய்யான ஒழுக்க நெறியில் நிற்பவர் மெய். மெய் எதுன்னா அதான் முன்ன என்ன சொன்னார்? திருவடி. திருவடி தான் மெய்.
மெய்யான ஒழுக்க நெறியில் நிற்பவர் பிறப்பும் இறப்பும் இல்லாமல் நிலைத்து வாழ்வார். மரணமில்லா பெருவாழ்ன்னு சொல்றாங்கல்ல, அதாவது பிறப்பு இருக்காது இறப்பு இருக்காது, நிலைத்து ஒரு எங்கும் எங்கெங்கும் வாழ்ந்து கொண்டிருப்பார். இதை ரெண்டாயிரத்தி நாற்பது ஆண்டுக்கு முன்னாடியே வள்ளுவர் பெருந்தகை சொல்லிட்டார். அப்போ எவ்வளோ பாருங்க, எவ்வளோ ஆண்டுக்கு முன்னாடி எவ்வளோ ஒரு கற்பனையாக ஒரு இதெல்லாம் எழுதியிருக்காங்களே, யாரும் சொல்லி கொடுத்தல, அவர் ஞானத்தாலே எழுதுனது. அவர் ஒரு தெய்வ புலவர். நீண்ட நாள் வாழ்வதற்கு நீண்ட நாள் வாழ்ந்தவர்கள் பல பல கோடி. நீண்ட நாள் வாழ்ந்தவர்கள் பல பல கோடி. இப்போ வள்ளுவர் பெருந்தகை என்ன சொன்னார்? இறப்பும் பிறப்பும் இல்லை. அவர் தான் நீண்ட நாள் வாழ்பவர். இங்கே பூமியில் எண்ணூறு வருஷம் அறுநூறு வருஷம் வாழ்ந்ததாக வரலாறு இருக்குது. இப்போ திருவள்ளுவர் திருமூலர் மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்ததாக வரலாறு இருக்குது. அதெல்லாம் அதிகப்படியான நாள் தானே. நீண்ட நாள் வாழ்ந்தவர்கள் பல கோடி, அற்ப நாள் வாழ்ந்தவர்கள் பல பல லட்சம் கோடி அப்படின்றார். பல பல லட்சம் கோடி என் கணக்கே இல்லையா அற்ப ஆயுள். இப்போ நம்ம நூற்றுக்கு எழுபத்தஞ்சு பேர் அற்ப ஆயுள் தான் இருக்காங்க. நீண்ட நாள் வாழ்ந்தவர்கள் ஆறு ஆதாரங்களையும் மேலேற்றி மேல் வீட்டில் ஈசனை அடைந்தார்கள். என்ன சொல்றாரு? ஆறு ஆதாரங்களையும் உள்முகமாக மேலேற்றி மேல் வீட்டில், இதான் மேல் வீடு, மேல் வீட்டில் ஈசனை அடைந்தார்கள். அமுதம் உண்டார்கள். அமுதம், அவர்தான் அமுதம் உண்டவங்க. மூலாதாரத்தில் இருந்து ஒரு நாடியை உள்முகமாக, அது நடுநாடி என்று பெயர். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் அது. அதை உள்முகமாக உள்நாக்கின் பின்புறமாக, உள்நாக்கு இருக்குதா அதுக்கு பின்புறமாக ஏற்றினால் இறைவனை உணரலாம். காணலாம் சொல்லல, உணரலாம் அப்படின்னு சொல்ற. உணரதான் முடியும், உருவம் கிடையாது இறைவனுக்கு, காண முடியாது. அதனால இப்படி ஞானிகளும் சித்தர்களும் மகான்களும் அறிவாளிகளும் விஞ்ஞானிகளும் மேதைகளும் பிறப்பதற்கு என்ன காரணம் அப்படின்று நமக்கு முன்னே ஒரு சித்தர் சொல்லியிருக்கிறார். தாய் கரு உண்டாகும் காலத்தில், ஒரு தாய் கரு உண்டாகும் காலத்தில் மலம் கழிக்காமல் இருந்தால், மலம் கழிக்காமல் இருந்தால் அன்னைய நாளில் மலம் கழிக்கலை அப்படின்னு சொன்னால் மந்தமான குழந்தை பிறக்கும் அப்படின்றார். பாருங்க, அதான் வள்ளல் பெருமான் சொன்னார், மல ஜல உபாதைகளை உடனடியாக கழிச்சிடணும் அப்படின்னாரு. அதுக்கு லேட்லாம் பண்ணாதீங்க, அப்புறம் அது வந்து வேற பக்க விளைவுகளை கொடுக்கும் அப்படின்னாரு. நமக்கு மலஜல உபாதை தான் பெரியது. மலஜலம் ஒழுங்காக இருந்ததுன்னா உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி மலஜலங்கள் கழிக்காத காலத்தில் உண்டான கருவானது மந்தமாக இருக்கும். வாத்தியார் என்ன சொன்னாலும் ஏறாது. ஆமாம், ஏறவே ஏறாது. கரிப்புத்தின்னு சொல்லுவாங்க. கரிப்புத்தி கூட இல்லை, கத்தாழை புத்தின்னு சொல்லுவாங்க. அது கத்தாழை புத்தின்னா அது எப்படி பற்ற வச்சாலும் கத்தாழை மட்டும் எரியாது. அது காயறதுக்கு போனாலும் காஞ்சாதான் எரியும். அதுபோல் ஜலம் இருந்தால் ஜலம் இருந்தால் செவிடு ஊமையாக பிறக்கும். எப்படி? சிறுநீர் கழிக்காமல் இருந்தால் செவிடு ஊமைகள் பிறகுது. அந்த ஊமைகள் பிறகிறது செவிடாக பிறகிறதுல காரணம் இதான்றார். மலம் ஜலம் இரண்டும் இருந்தால், மலம் ஜலம் இரண்டும் இருந்தால் குருடாக கண்ணில்லாத குழந்தையாக பிறக்கும். குருடாக கண்ணில்லாத குழந்தையாக பிறக்கும். திருதராட்டிதன் சொல்லுவாங்க மகாபாரதத்தில். அவர் குருடனாக பிறந்தார். ஏன்? அவன் தாயினுடைய தவறு. அதனால் ரெண்டு பார்வையும் இல்லாமல் கண்ணு கண்ணு இல்லாமல் பிறந்தார். கண்ணு இல்லாமலே பிறந்துட்டா அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. இடையில கண்ணு வந்து சரியில்லைன்னா சரி பண்ணிக்கலாம். ஆனால் பிறக்கும் போதே கண்ணு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இன்னைக்கு ஏகப்பட்ட குழந்தைகள் இருக்குது. இந்த ரகசியங்கள் இன்ப துன்ப ரகசியம்னு இருக்குது இல்லை, இது யாரும் பார்க்குறதே கிடையாது. அப்படி யாராவது சொன்னாலும் அதை கேட்கறதும் கிடையாது. அவர் கிடையாது பெரிய ஞானியா அப்படின்னு நல்லது சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க. ஆஹா, கெட்ட சொல்லுவாங்க, பச்சை மரத்தில் ஆணி மடிச்ச மாதிரி பிடிச்சிக்கணும் டக்குன்னு. ஆமாம். அப்போ அந்த கரு உண்டாகும் காலத்தில் இந்த தாய் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்கிறார். என்ன, மலம் இருந்தால் மந்தமான குழந்தை, ஜலம் அடக்கியிருந்தால் செவிடு ஊமையாக பிறக்கிறது. அதே வந்து தந்தைக்கு சூரியகளையும் சந்திரகளையும் ஒன்று சேர்ந்தால் அரவாணியாக பிறக்கிறது. மலஜலம் இரண்டும் கழிக்காமல் இருந்தால் குருடாக பிறக்கிறது, கண் இல்லாமல். அப்போ திருகராட்டி தான் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். தாய் நோய்வாய்ப்பட்டிருந்தால், உடல் நலம் சரியில்லாமல் நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, அப்படி இருக்கின்ற பொழுது கரு உண்டானால் உடல் நலம் இல்லாத குழந்தையாக பிறக்கும். ஆயுள் காலம் வரைக்கும் உடல் நலம் சரியில்லாமலே இருக்கும். பிறந்ததுலேருந்து ஆஸ்பத்திரிக்கு ஆஸ்பத்திரிக்கு வைத்தியர் வைத்தியர்னு ஓட வேண்டியதுதான். எவ்வளோ ஒரு ரகசியம் இருக்குது, நல்லா உள் வாங்கி பாருங்க இது. ஆனால் இது ஒரு சிலருக்கு தெரியும், சிலருக்கு முக்கியமாக எல்லாருக்கும் ஒரு மேலோர்னு சொல்லுவாங்க, மேலோர்லாம் ஒன்றும் கிடையாது. வள்ளல் பெருமான் சொல்லுவார், சாதியும் மதமும் சமயமும் பொய்யன, இக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருகின்றன. விவரம் தெரிஞ்சு நல்லா கற்றவங்க அவங்க தான் மேலே வரணும். மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு சொல்லி கிடக்குறாங்க. ஆனால் விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க யாரும் சொல்லலை. ஏன்னா சொன்னால் எல்லாரும் அறிவாளி ஆகிடுவாங்கல்ல. இது ஒரு சிலருக்கு தெரியும், அவங்க எங்க நான் பிரித்து சொல்லக்கூடாது, எனக்கு தெரியும். அவங்கெல்லாம் வந்து திருமணம் ஆன உடனே அந்த தம்பதிகளை அழைத்து, என்னை போல் வயசானவங்க வந்து அந்த மாப்பிள்ளைக்கு என்ன இப்படின்னு சொல்லி தருவாங்க. வயசான அம்மா வந்து அந்த பொண்ணுக்கு இப்படி தான், நீ நல்ல குழந்தைய பொறுத்துக்க, நீ அறிவாளி குழந்தைய பெற்றுக்க, ஒரு விஞ்ஞானியை பெற்றுக்கு, நீ ஒரு டாக்டரை பெற்றுக்கு, நீ ஒரு கலெக்டரை வரணும், அப்படி உயர்ந்தது தான் சொல்லுவாங்க. ஆனால் கிராமத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, சரிப்பா ஒரு மாடு மேய்ச்சி தண்ணி ஊற்றோன்றோம். என்ன சொல்கிறாங்க இவங்க? எது இருந்தால் தான் நல்லா ஒரு மாடு மேய்ச்சி தண்ணி ஊற்றும், ஒரு கீரை பறிச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க கீரை பறிக்கவும் மாடு மேய்க்கவும் தான் இவங்க சொல்லுவாங்க. அந்த வாக்கு வாக்கு உண்டா நல்ல மனம் உண்டாம். யார் யார் என்ன வாக்கு சொல்கிறாங்களோ அந்த வாக்கு பலிக்கும். ஒரு குழந்தைய பார்க்க போகிறோன்னா அந்த குழந்தை பிறந்த உடனே நான் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இவன் ஒரு கலெக்டராக வருவான், இவன் நாலு பேருக்கு நன்மை செய்வான், இப்படி உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்கள சொல்லணும். ஒரு விஞ்ஞானியாக வருவான் அப்படி சொல்லணும். ஆனால் இன்னமும் கிராமத்து மக்கள் பார்த்தாங்கன்னா அவங்க போவாங்க ஆஸ்பத்திரிக்கு, பார்ப்பாங்க, பரவாயில்ல போம்மா பையன் வந்துட்டான் மாடு மேய்ச்சி கூட தண்ணி ஊற்றுவான்னு. அவங்க வாக்கு என்ன இருக்குது பாருங்க, பிறந்த உடனே போய் அவங்க என்ன வாக்கு கொடுக்குறாங்க பாருங்க, அதுதான் கடைசி வரைக்கும் நடக்கும். மாடு இருக்க வேண்டியதான், ஆடு இருக்க வேண்டியதான், அதையும் பார்க்க வேண்டியதான். ஒரு அதிகாரி இருக்கார், எனக்கு தெரிஞ்சவர், பெரிய அதிகாரி. காலையில் பார்த்தா மாடு மாட்டை சுத்தம் பண்ணுவார், அது சாணம்லாம் வாரி போடுவார், அது தீனி கொடுப்பார், அது த குளிப்பாட்டுவார், எல்லாம் செய்வார். அப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்துடுவார். மாடு இருக்கணும்னு சொல்லலை, சம்சாரி வாழ்வுக்கு ஒரு பசு மாடு, ஒரு சம்சாரிக்கு ஒரு பசு மாடு இருக்கணும், ஒரு முருங்கை மரம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுபோல் நம்முடைய வாக்கு மேல் நோக்கின வாக்கே கிடையாது. இதை தெரிந்தவர்கள் யாரும் தெரியாதவர்களுக்கு சொன்னதும் கிடையாது. இப்போ ஒரு ஒரு குழந்தை ஆயுள் காலம் வரைக்கும் அவங்க செவிடாகவும் குருடாகவும் மந்தமாகவும் இருக்குதுன்னு சொன்னால் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்கிறார். தாய் மனநலம் சரியில்லாத நேரத்தில் கருவுண்டானால் அது மனநலம் இல்லாதவே இருக்கும் அப்படின்றார். மனநலம் இல்லாத குழந்தை தான் பிறக்கும் அப்படின்றார்.
தாய் வெள்ளை ஆடை அணிந்திருக்கும் பொழுது உண்டாகும் கருவானது பித்த பாண்டு ரோகமாக பிறக்கும். அது சவள பிள்ளைன்னு சொல்லுவாங்க. அப்படியே இருக்கும், எதுவுமே செய்யாது, அப்படியே பா வள வள வளன்னு இருக்கும். நண்டில் பாலாசி நண்டுன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். பாலாசி நண்டுனா அப்படி தொட்ட உடனே அது அப்படியே பால் மாதிரி வடிஞ்சு இறந்து போகும். அப்போ அந்த பாலாசி நண்டு மாதிரி தான் இருக்கும் இந்த குழந்தை வெள்ளை ஆடை அணிந்திருந்தால். தந்தை மதுவருந்தும் தீய பழக்க வழக்கங்களில் உள்ளவராக இருந்தால் அதே மறு அதே பழக்க வழக்கங்களில் குழந்தை உண்டாகும். தந்தை ராட்சச குணமாக அடாவடித்தனமான உள்ளவர்களாக இருந்தால் அதே குழந்தை தான் உற்பத்தி ஆகும். இப்போ சில சில இதில் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்ககிட்ட அந்த மாதிரிலாம் இருக்காது. எல்லா குழந்தையும் அறிவொளியாக இருக்கும், எல்லாமே சாமர்த்தியமாக இருக்கும், எல்லாமே நல்லா படிக்கும், எல்லாம் வேலைக்கு போகும். அப்படி படிச்சுட்டு கூட அவங்க செய்கிற தொழிலில் முன்னுக்கு வந்துடுவாங்க. ஒரு நாளைக்கு போய் ஒரு ஒரு வேலைக்கு போனாங்கன்னா பத்தாயிரம், இன்றைக்கி பத்தாயிரம், ஒரு நாளைக்கு பத்தாயிரம் அந்த மாதிரி தொழிலெலாம் செய்கிறாங்க. ஆனால் அவங்க தான் ஜனம் நம்புது. ஏன்னு கேட்டால் அவர் வந்தால் தான் சரியாகும் அப்படின்ற மாதிரி. இது பெரியார் சொன்னார், வள்ளல் பெருமான் சொன்னார், எத்தனை பேர் வந்து சொன்னாங்க, யாரும் அது கேட்கல. கடவுள் ஒன்று உள்ளதாக இருக்காருன்னு சொன்னார், யாரும் கேட்கல. உள்ளிருக்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேன்னாரு, உள்ளதானே இருக்கார் நமச்சிவாயம், வெளியே சொல்லலை வள்ளல் பெருமான். ஒரு தாய் வந்து பக்தி உள்ளவங்களாக தினமும் கோயிலுக்கு போகிறாங்க, பக்தி உள்ளவங்களா பக்தியாக இருக்காங்க. அதே சமயம் அவங்க வந்து மேலோருடைய வரலாறை படிக்கிறாங்க. இப்போ விஞ்ஞானிகள், மகான்கள் அப்படி அவங்களுடைய இதை படிக்கிறாங்க. கடவுள் நிலையே எந்த நேரமும் பேசிக்கிட்டு இருக்காங்க, கடவுள் பக்தியாக இருக்காங்கன்னு வச்சுக்க. அந்த குழந்தை தான் சித்தனாகவும் ஞானியாகவும் பிறக்கும். அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை சித்தனாகவும் ஞானியாகவும் பிறக்கும். அது பேரறிவாளனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். தாய் தந்தை இருவருமே பக்தி உள்ளவராக இருந்தால் அது நூறு சதவீதம் ஞானியாக தான் பிறக்கும். அவன் சொல்கிறது எல்லாம் நடக்கும் அப்படின்றார். ஞானியானா அவன் கடந்து காட்டு போட்டுருக்க மாட்டார், இங்கேருந்து எல்லாமே செய்வார் வீட்டிலேருந்து. வள்ளுவர் என்ன காட்டுக்கா போனார்? பெரிய அம்மா ஞானி அவர். வள்ளுவர் பெரிய ஞானி. அவர் காட்டுக்கு போகல, வீட்டில் தான் இருந்தார். அதனால் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான், அது மண்ணில் பிறக்கையிலே அவன் நல்லவனாவதும் கெட்டவனாவதும் அன்னை வளர்ப்பதிலே. அன்னை எங்கே வளர்க்கிறது? தாய் கருப்பையினில் தங்கிய உயிர்களை ஆய் வர காத்தருள் அருட்பெருஞ்சோதின்னு சொன்னார். அதுபோல் தாயினுடைய கருவறையில் நடக்கிறது தான் இந்த செய்தியெல்லாம் சொல்கிறாங்க. வெளியே வந்த பிறகு இவங்க எது சாப்பிட்டாலும் எது எப்படி அவங்க முழங்கஞ்சாலம் கழிச்சாலும் அதை பற்றி இப்போ ஒன்றும் கிடையாது.
அந்த நாள் கரு, அந்த குழந்தை கரு உண்டான நாள் முதல் பிரசவ காலம் வரைக்கும் அவங்க ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல சிந்தனைகளை செய்யணும், துக்கமாக இருக்கக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, கலகலகலன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இப்போ நடிகர்லாம் சிரிப்பு நடிகர்லாம் இருக்காங்க அப்படிலாம் கேட்டால் அவங்க வந்து க அவங்க தாய் வந்து ரொம்ப கலகலப்பாக இருந்திருக்காங்கன்னு அர்த்தம். குழந்தை அப்படி இருக்குது. அதாவது மாமா மா விதை போட்டால் மாமரம் தான் முளைக்கும், தென்னை தென்னங்காய் போட்டால் தென்னங்காய் தான் விளையும், நெல்லிக்காய் போட்டால் நெல்லிக்காய் தான் விளையும். அப்போ எந்த காய் போடுறோமோ அந்த காய் தான் விளையும். ஏன்னா ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா மூணு குழந்தை இருக்கும், மூணு மூணு விதமாக இருக்கும். ஒன்று வந்து அறிவாளியாக இருக்கும், ஒன்று நல்லா படிச்சுட்டு நல்லா வேலைக்கு போயிடும், ஒன்று பொதுநலமாக இருக்கும், ஒன்று எல்லாத்துக்கும் எதிர்ப்பாக இருக்கும். அப்போ என்ன காரணம்? எல்லாருக்கும் கெட்ட பேர் வாங்கும். ஒன்று ஒன்று பொதுநலம் செய்யும், ஒன்று படிச்சுட்டு வேலைக்கு போயிடும், ஒன்று தயிர் சாதம் சாப்பிடாது, ஒன்று வந்து நெய் சாப்பிடாது, ஒன்று சைவம் தான் சாப்பிடும், ஒன்று அசைவம் சாப்பிடும். இப்போ என்ன காரணம்? இதெல்லாம் எங்கே நடந்தது? கருவறையில் நடந்த தவறு. என்ன சொல்கிறாரு? கோயிலினுடைய கருவறை இருக்குல்ல, அதே போல் நம்முடைய கருவறையில் நடந்த தவறு இது. அதனால நாம் நம் முன்னோர்கள் சொல்வதை மனதிலே ஏற்றி இந்த இனிமேலாவது கண் க செவிடு அப்படியா சொன்னாங்க. கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஏன் அதெல்லாம் நீங்கி பிறத்தல் அரிது அப்படின்னா, இவங்க இதை கடைப்பிடிக்க மாட்டாங்க, அது அதனால இப்படி பிறக்குதுன்னு சொல்கிறாங்க. கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. அப்படி அரிது அரிது மானிடரா பிறத்தலே அரிது. அவ்வளோ சீக்கிரம் மானிடா பிறக்கிறது கஷ்டம். மானிடனா பிறந்து மனிதனாக வாழ்வது அரிது, மனிதனாக வாழ்ந்து ஞானியாக வாழ்வது அரிது அரிது. இதெல்லாம் வந்து போன பூர்வ ஜென்மத்திலேருந்து அப்படியே படி படி படிப்படியாக வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இதுக்கு இன்னும் நிறைய விளக்கங்கள் இருக்குது. இதனால ஒரேடியாக அதிகமாக சொன்னால் அவங்களுக்கு புரியாது. புரியும், எதை ஏற்றுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அறிவாளி குழந்தைகளை பிறக்கணும். அதே போல் நான் அந்த தாய் வயிற்றுல அந்த குழந்தை இருக்கும்போது என் மகன் ஒரு உயர்ந்த பதவியில் இருப்பான், நாலு பேருக்கு நன்மை செய்வான் அப்படின்ற அந்த எண்ணம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். இந்த கரு இருக்கிற காலத்தில் அவங்க ஃப்ரீயாக அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அப்படியே பிறப்பான். ஏன்னா உற்பத்தி ஆகிற காலத்தில் இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அங்கே வந்து மைண்டில் செட் ஆகிட்டாங்க. இவங்க எண்ணங்கள் பூரா அதுக்கு தே போய் மைண்டில் பதிவாகும். அப்போ எங்கே இருக்குது அவங்களுக்கு? இன்னும் ஒன்று, அவங்கள வந்து நம்ம கொஞ்சம் தொல்லை கொடுக்காமல் இருக்கணும். அந்த காலத்தில் கொஞ்சம் தொல்லை அவங்களுக்கு கஷ்டப்படுத்தாத இருக்கணும், மனம் கஷ்டம்லாம் இருக்கணும். அப்படி இருந்தாக்கா அந்த குழந்தை வந்து நல்லாவும் இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஹார்ட்டு ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம், நுரையீரல் ப்ராப்ளம் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, கல்லீரல் ப்ராப்ளம், இதெல்லாம் வந்து கருவறையில் நடக்கிற தவறு தான். அந்த தாய் காலை மாலை தலங்க மல ஜல உபாதைகளை கழித்தார்களேயானால், மன நிறைவோடு இருந்தார்களேயானால், தெய்வங்கள் சிந்தனையோடு இருந்தார்களேயானால், தெய்வ சிந்தனையே இருக்கணும். மகான்களுடைய வரலாறு படித்தார்களேயானால், ஒன்றாவது முதல் பன்னெண்டாவது வரை புத்தகங்களை படித்தார்களேயானால், தினமும் அந்த பையன் இறங்கி வந்த உடனே நல்லா அப்படியே வந்து ஒரு அஞ்சு வயசுல கடை கடன்னு படிப்பான். இப்போ பார்க்குறோம், சில பசங்க வந்து அஞ்சு வயசுல நல்லா பேசுது. பெரிய பெரிய விஷயம் தெரிஞ்சவங்களாம் வந்து பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. இவங்கெல்லாம் அந்த மாதிரி தாய் விதத்தில் சுத்தமாக இருந்து அந்த தாய்க்கு தான் அந்த நன்றி சொல்லணுமே தவிர குழந்தைக்கு இல்லை. ஏன்னா அவங்க தவம், யாரே தாய் செஞ்ச தவம், அந்த அந்த தவத்தால் தான் இந்த குழந்தை இப்படி பேசுது. சின்ன குழந்தைங்களும் நல்லா பேசுது, பார்க்குறோம். சின்ன சின்ன குழந்தைங்க நல்லா பேசுது. அப்போ நான் நினைப்பேன், அந்த அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு. ஏன்னா அந்த நேரத்தில் அவங்க அவ்வளோ ஒரு நிம்மதியாக ஒரு தெய்வ சிந்தனையோட கோபதாபம் இல்லாமல் இருந்திருக்காங்க. அதனால் இதை நல்லா உள்வாங்கி வருகின்ற தம்பதிகளுக்காவது இனிய எப்பேற்பட்ட குழந்தைகள், மந்தமான குழந்தை, நோய் வாய்ப்படக்கூடிய குழந்தை, கண்ணில்லாத குழந்தை, செவிடு, அதெல்லாம் இப்போ ரோட்டில் பார்க்குறோம், ஹார்ன் அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க, அது காது கேட்கல. ஏதோ அரசாங்கம் மிஷின் கொடுத்துருக்குது, பரவாயில்ல, அதை வச்சு கொஞ்சம் அப்படி இப்போ பரவாயில்ல. ஏற்கனவேலாம் செவிடர் வீடு செவிடர் வீடுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் கண் இல்லாதவங்க வீட்டில் என்ன சொல்லுவாங்க, கண்ணு தெரியாதவங்க வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஊரில் போய் விசாரிச்சோம்னா கண்ணு தெரியாத வீடு எதுன்னா இதோ அந்த வீடு அப்படின்னுவாங்க. செவிடர் வீடு எதுன்னா அங்கே சொல்லுவாங்க. அப்போ இப்போ அரசாங்கம் வந்து எல்லாத்துக்குமே அவங்க நல்லா முயற்சி பண்ணுறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய உதவி செய்கிறாங்க அரசாங்கம். சும்மா சொல்ல முடியாது, எந்த அரசாங்கம் வந்தாலும், எந்த அரசாங்கம் அந்த அரசாங்கம் எந்த அரசாங்கம் வந்தாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நல்லா உதவி செய்கிறாங்க.
அதெல்லாம் அவங்கள பாராட்டணும். நல்லது செய்கிறவங்கள நம்ம பாராட்டணும் தான். நான் பார்க்குறோம், மாற்றுத்திறனாளிகளும் நல்ல ஒரு இது கொடுக்குறாங்க. இந்த நூறு நாள் வேலையில் கூட அவங்களுக்கெல்லாம் வேலை கொடுத்து ஏதோ ரொம்ப முடியாதவங்களுக்கு அதில் வேலை கொடுத்து ஏதோ அதில் வரத்தை அவங்க ஜீவனத்துக்கு வர மாதிரி செய்கிறாங்க. அதனால் நாம் இனிமேலாவது மாற்றுத்திறனாளி இல்லாமல் போனதை விட்டுருங்க. கறந்த பால் மடி புகாது. கறந்த பால் மடி புகுமா? காய்ந்த மீன் மீன் ஆகாது. அது தண்ணியில் இருக்கிறது தான் மீன், காஞ்சி போச்சுன்னா மீன் இல்லை. அது அதுபோல் போனது அப்புறம் விட்டுறணும் வேண்டிதான். இறந்த மாடு பிள்ளை தின்னுமோ அப்படின்னுவாங்க. இறந்து போன மாடு எப்படி பிள்ளை தின்னும்? அப்புறம் நடந்தவே விட்டு முப்பது நம்ம எவ்வளோ விஞ்ஞானத்தில் முன்னேறி இருக்கோம். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், இது வந்து இன்னும் ஒரு ஒரு அரை மணி நேரத்தில் இது உலகெங்கும் போகும். உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே அப்படி சொன்னாங்க. போல் ஆண்டவனுடைய அருளால் தான் இது உலகெங்கும் போகுது, என்னால் இல்லை. என் உள்ளேருந்து பேசுகிறவன் ஆண்டவன், நானா பேசுகிறேன்? நான் அந்த அளவு ஒரு மேதை கிடையாது. நான் சாமானியமாக சாதாரண ஆள், ஏதோ இறைவனுடைய நினச்சி பேசிட்டு இருக்கேன், அவ்வளோதான். இதில் நல்லவை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று மிக்க பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.